வணக்கம் தமிழ் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரபாகர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, இப்போது கார் ப்ரைஸஸ்லாம் வந்து கம்மியாகுது. 22 செப்டம்பர் 2025 இன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நியூஸ் வந்து மைக்ரோசாஃப்ட் அப்படின்ற வெப்சைட்லேருந்து வந்திருக்குது. இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் சீதாராமன் அனௌன்ஸ் பண்ணது GST 2.0 அப்படின்றது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை ஒவ்வொருத்தரும் நம்ம வாட்ச் பண்ணிகிட்டே வரோம். இப்போ வந்து GST cuts kick in from Monday. இந்த இடத்துல பாருங்கள், இன்றைக்கி வந்து இம்பேக்ட் ஆகுதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. மேசிவ் கார் டிஸ்கவுண்ட்ஸ்னு சொல்லி போட்டிருக்காங்க. நிறையா டிஸ்கவுண்ட்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லி போட்டு, ஸோ ஃபுல் லிஸ்ட் வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. என்னென்ன லிஸ்ட் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு ஆச்சுன்னா, ஜென்ரலாக இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கார் டிஸ்கவுண்ட் வந்து 85,000லேருந்து 30 lakhs வரைக்கும் வந்து டிஸ்கவுண்ட் வந்திருக்கு, பேஸ்ட் ஆன் the ranges. அதாவது ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து மினிமம் ரேஞ்சில் போய் பார்த்தீங்கன்னா 85,000 ருபீஸ் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இப்போது முன்னாடி வந்து ஒரு கார் வந்து 5 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்கன்னா, இப்போ அதில் வந்து 85,000 கம்மி பண்ணால் போதும். 85,000 கம்மி விலையில நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ 4,15,000 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதே மாதிரி வந்து பெரிய ரொம்ப வசதி வாய்ந்த கார்லாம் இருக்கு இல்லையா, BMW அந்த மாதிரி பெரிய பெரிய கார்லாம் நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை எண்ட் கார்லாம் வாங்கணும்னா இப்போ அதில் வந்து 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா அந்த மாதிரி வாங்குறான்னு வச்சுக்கோங்க கார். அவங்களுக்கு வந்து 30 lakhs வரைக்கும் ஒரு இது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். கரெக்டான ப்ரைஸ் என்னன்னு சொல்லி அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன போட்டிருக்காங்க பாருங்க, the new tax structure under GST 2.0 has slashed the effective levies on vehicles அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ GST 2.0ன்றது இதில் கீ பாயிண்ட். ஸோ GST 2.0வில் வந்து நிறைய வந்து டேக்ஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க இல்லையா, ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி என்னென்ன கார் எந்தெந்த மாதிரி மாடல் இருக்குன்ற ஒரு சின்ன ஒரு சம்மரி போட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மாருதி அப்படின்றத போட்டிருக்காங்க. மாருதி கார் எந்த மாதிரி விலை கம்மியாகுது, டாடா மோட்டர்ஸ் எந்த மாதிரி விலை கம்மியாகுது, அது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து இப்போ நிறைய பேர் வீடியோ போட ஆரம்பிப்பாங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ மாருதியில் பார்த்தீங்கன்னா எஸ்பிரஸோன்னு ஒரு மாடல் இருக்குது. அதில் வந்து 1.29 lakhs வந்து இப்போ கம்மியாக போகுது. ஓகே, ஆக்சுவல் ப்ரைஸில் 1.29 lakhs. So நம்ம பாக்கெட்லேருந்து 1.29 lakhs வெளியில் போகிறது தடுக்கப்படுது இல்லையா. ஸோ GST வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குன்றது புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அல்டோ K10 அப்படின்ற மாடலில் 1.07 lakhs வந்து கம்மியாக போகுது. அதுக்கப்புறம் அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் high end Swift, Dzire, Brezza, Fronx இதெல்லாம் வந்து 84,000லேருந்து 1.12 lakhs வரைக்கும் கம்மியாக போகுது. ஸோ நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சின்ன சின்ன லெவலில் இருக்கிற ஒரு மீடியம் லெவலில் இருக்கிறவங்களாம் ஆல்டோ நிறையா பேர் வாங்கியிருப்பாங்க, பார்த்துருக்குறேன். அவங்களுக்குலாம் வந்து ஒரு 1.07 lakhs வந்து என்ன இருக்குது, ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. இது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நியூஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, அடுத்து பாருங்கள், கிராண்ட் விட்டாரா, எர்டிகா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 46,000 வந்து 1.07 lakhs ஆஃப்னு சொல்லி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டாடா மோட்டார்ஸ்ன்ற காரில் டீட்டெயில் பார்க்கலாம். நெக்ஸான், ஹேரியர், சஃபாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 lakh of இருக்குது. டியாகோ, டைகர், பஞ்ச் இந்த மாதிரி கார்லாம் up to 85,000 rupees off இருக்குது. அடுத்தது நெக்ஸ்ட்டு மற்ற டீட்டெயிலாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் ஒரு நல்ல விஷயம் அப்படின்றதுனால உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஓகே, நன்றி Tamil friends. Thank you, take care, bye.